யாரு பெத்த பிள்ளைங்க? அடுத்த கோழி மாதிரி குடிச்சுக்கிட்டு இருக்கானே. டேய் அப்பா, என்னடாப்பா உனக்கு? ஐயோ
குடிச்சிட்டு இருக்கிறான். வடையா வடை என்ன வடை?
மசாலா வடை, மசாலா வடை
வேணுமாப்பா?
போயிடும் போல் இருக்கு. என்னடாப்பா என்னடாப்பா வந்துச்சு? மூச்சு நாள் வருதா, பேச்சு வருதா?
கட்டு போடு, கட்டு போடு.
ஐயோ துண்டு ஆபத்துக்கு பாவம் ஐயா.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ ஐயோ, ஐயோ ஐயோ, ஆஹா!
என்னய்யா ஆச்சு உனக்கு? ஐயா, நான் அப்பவே சொன்னேன், யமகண்டத்துல போய் லைசன்ஸ் வாங்காதேன்னு, கேட்டியா? இப்ப போலீஸ் வந்தா என்னடி செய்யறது? ஏன் இப்படி பதறீங்க? கொஞ்சம் பொறுமையா இருங்களேன். ஐயோ, எங்க வீட்டுல தெரிஞ்சா என்ன கொன்னு போடுவாங்களே.
யாரம்மா பையன்? பலமான ஐயா.
யாரா இருந்தா என்ன ஐயா, கல்லு தடிக்கா கீழே விழுந்தா கார் இல்லையா, உன் கை முறிஞ்சு போச்சியா?
ஐயோ
கையா முறிஞ்சு போச்சா? அடி பாவி, இந்த அநியாயம் பண்ணிட்டியா, நீ நல்லா இருப்பியா? அம்மா, நான் இன்னைக்கு தான் முத முதல்ல காரை எடுத்த உடனே ஒரு ஆளை சீட்டுட்டிய மகராசி. இல்லம்மா இல்லம்மா இல்லம்மா, இல்ல இல்ல.
ஐயோ, அடிபட்டவன் செத்துட்டானா? சாகலையா, இப்ப சாகலைன்னா ஐயா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு செத்தானா? இன்னைக்கு கார் ஏறினால தான் அன்னைக்கு செத்தானே கேஸ் போடுவாங்க. ஐயோ, உச்சாரித்தனமா பணத்தை கொடுத்து சரி கட்ட அனுப்புங்க. வீணா ஏன் கும்பல் போடுறீங்க? போய உடம்பு சரியில்லை, நான் ஆஸ்பத்திரி.
பணத்தை கொடுத்து சரி கட்ட அனுப்புங்கம்மா. பணத்தை கொடும்மா,
கொடுத்துட வேண்டியதான். ஆமாண்டி, பணத்தை கொடுத்துருவோம். உன் கூட கார்ல வந்தா பாரு. சீக்கிரம் கொடு. கொண்டாங்க கொண்டாங்க. புத்தூருக்கு போகணும், இல்லாட்டினா வெள்ளூருக்கு தான் போகணும்.
என்னங்க கூட்டம்? ஒண்ணும் இல்லைங்க, இந்த ஆள் மேல கார் ஏத்தி விட்டாங்க. எந்த ஆளுங்க?
இங்க இருந்த ஆள் எங்க?
யாரு என்ன கேக்குறியா?
பொண்ணையும் காணுங்க.
எந்த பொண்ணு? போங்க, காரணம் இல்லாம கூட்டம் இருக்கு. போங்க போங்க. அக்கா,
தம்பி, உனக்கு எவ்வளவுடா தேறிச்சு?
உனக்கு எவ்வளவு தெரிச்சு?
எனக்கு ஒரு 100 ரூபாய் இருக்கும்.
100 ரூபாயா?
ஆமா.
நான் கூட 6 எண்ணம் பிடிச்சிருக்கேன். வீட்டுக்கு போய் தான் பாக்கணும் எவ்வளவு பணம் இருக்குன்னு.
ரொம்ப பசிக்குதுடா.
கவலைப்படாதே, தட்டுல இருந்த வடை ஊரா இப்ப என் பாக்கியா. வா, வழி நடுக திருட்டே போலாம்.
இந்தாப்பா, இங்க வா.
இடம் போல் இருக்கு. காதுல பாத்தியா எப்படி தொங்குதுன்னு?
என்னமா வேணும்?
என்ன இருக்கு?
கடவுள் கொடுத்த கண்ணு உங்ககிட்ட இருக்குது, கூட எங்கிட்ட இருக்குது. உனக்கு என்ன வேணும்?
ஒழுங்கா பதில் சொல்லுடா.
என்ன காது எரிச்சலவா கத்தி தொண்டையெல்லாம் கட்டி கிடக்குது. ஒரு சோடா உண்டா, ஒரு டீ உண்டா?
ஏப்பா தண்ணி வேணுமா?
ஒரு சொம்பு
இந்தாங்க. கேட்கல
கேட்டது வர்ற வர்ற. ரொம்ப வயசுக்கார வீட்டுக்காரர்.
ஏமா ஏதாவது வேணும்னா கொஞ்சம் சீக்கிரமா சொன்னா தேவையில்ல. எனக்கு என்ன வேணும்? அழகழகா அடுக்கு சட்டி எல்லாம் வாங்கி வச்சிருந்தேன், அது என் நாத்தனா கொண்டு போயிட்டா. எனக்கு அதே மாதிரி வேணும். அதே மாதிரி வேணும்னா அதையே எடுத்துட்டு வந்துடுறேமே.
அடடே பாத்திரமா நம்ம வீட்டுலதான் எக்கச்சக்கமா இருக்குதே.
இருந்தா என்னவா?
சரி வாங்க வாங்க.
ஐயா தட்டு. அம்மா தட்டு நல்லா இருக்கே.
ரொம்ப நல்லா இருக்க.
வெள்ளி தட்டெல்லாம் என்கிட்ட பிச்சை வாங்கினா. அம்மா இங்க பாத்தீங்களா தட்டு கண்ணாடி மாதிரி இல்ல? ஐயா ஐயா உங்க மோத்த கொஞ்சம் பாருங்க, 10 வயசு கம்மியா தெரியல?
அப்படியா? பாத்தியா அன்னைக்கு என்னமோ வயசாகி போச்சுன்னு சொன்னீங்க.
உங்க முகர கட்டி இந்த கண்ணால தான் பாக்கணும்.
பேச்ச வளர்க்க வேண்டாம்.
இனிமே நாங்க வளர்க்க மாட்டோம்.
விலைய முதல்ல சொல்லு.
விலை ஒண்ணும் அதிகம் இல்லையே, சும்மா 70 ரூபாய்.
70 ரூபாயா?
கொண்டா வாங்க மாட்டான்.
முதல்ல மூட்டை தூக்கி உன் தலையில வை.
உன் தலையிலே வைப்பாங்க.
கை நட்டு பேசாத. நான் தான் வீட்டுக்கு பயந்தா உனக்குமா பயப்படுவேன்.
ஊர்ல திருட்டு பையன் ஜாஸ்தியா இருக்கு, ரொம்ப உள்ள கொண்டு வச்சிருங்க.
சரி சரி வாங்க.
வெளியே போய் ஒரு வாரம் ஆகல, அதுக்குள்ள திரும்பி வந்துட்டியா? வேற என்ன சொல்றீங்க? வேற வழி இல்ல, வாங்க.
சும்மா இருங்க ஐயா, இப்பதானே நம்ம புதுசா போலீஸ் ஸ்டேஷன். வாங்க வாங்க.
House breaking case sir.
லாக்கப்ல போடுங்க.
சார் 41J சாராய குடிச்சிருக்காங்க சார்.
ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புங்க.
சார் இது பிக் பாக்கெட் கேஸ் சார்.
அடடே, இது பழைய கேடியாச்சு. இத்தனை நாள் எங்க போயிருந்தேன்? இவனை கொண்டு லாக்கப்ல போட சொல்லுங்க. சார் பொம்பளை சார்.
இவ திருடின பொருள்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கான் சார். சார் இப்ப என் மணிப்பரிசு திருடிட்டு வந்தேன் சார். அதுல 100 ரூபா வைக்கிறேன் சார். சார் இவளுடைய தம்பியை சேர்ந்து என் கடை பாத்திரங்களா திருடிட்டாங்க சார்.
இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு ஃபீமேல்ஸ் லாக்கப்ல போட்டு வை.
திருடுனாங்க. ஆனா இப்ப நான் அந்த மைனா இல்லைங்க. தயவு செய்து நான் சொல்றத கொஞ்சம் நம்புங்க. நான் நல்லவங்க.
சார் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. எங்க அந்த நெக்லஸ்?
உங்ககிட்ட நான் போய் சொல்ல மாட்டேன்.
உன்னை தவிர வேற யாருமே திருடி இருக்க முடியாது. சொல்லு.
தெரியாதுங்க.
தெரியாது?
தெரியவே தெரியாதுங்க.
தெரியாது தெரியாது.
இவ்வளவு ஜாக்கிரதையா பாத்துங்க.
நம்ம எஸ்ஐ விட்ட திருட்டு போன நெக்லஸ இந்த பையன் திருடி இருக்கான் சார். மார்வாடி கடையில விலை பேசிட்டு இருந்தப்ப மாட்டிக்கிட்டான்.
அட பாவி, உங்களுக்கு தெரியாதியா, இந்த பாவியால எனக்கு கிடைக்கிருந்த ஒரு பெரிய பாக்கியத்தையே நான் இழந்துட்டேன். யாரால நல்லவளா மாறி எனக்கும் ஒரு புது வாழ்வு கிடைக்க போகுதுன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த சந்தோஷத்துல மண்ணள்ளி போட்டுட்டாயா, மண்ணள்ளி போட்டுட்டா.
என்ன பாத்தீங்க கூச்சல்? போலீஸ் ஸ்டேஷன் சந்த கடையா? ஒண்ணு இல்ல சார், நம்ம எஸ்ஐ விட்டு ஒரு நெக்லஸ் திருட்டு போச்சதுல அந்த சந்தேகத்துல இந்த பெண்ணை அவரே இங்க கொண்டு வந்தார் சார். ஆனா உண்மையிலேயே திருடு இந்த பையன் சார்.
சரி சரி, இன்னும் ஏன் அந்த பொண்ணை இங்க வச்சுட்டு இருக்கீங்க? வெளியே அனுப்பிச்சிட்டு அவன் பேர்ல ஆக்ஷன் எடுங்க.
எஸ் சார், நீ போகலாமா? ம்.
Good morning sir. Hello mister Ramanujam, எங்க எவ்வளவு தூரம்? லாயரை பாருங்க இருக்காரு, கொஞ்சம் இருங்க, இங்க வந்தார்.
ஹாய் ராமு, என்னடா இப்படி படுத்துட்ட?
எடுத்துட்டேனா? இழைச்சிட்டேன்.
ஆமா, அதான் நான் ஜோக்கா சொன்னேன். ஜோக்கா புரிஞ்சுக்க மாட்டேன், இன்னும் அப்படிதான் இருக்கிறேன்.
நீங்க யாரு
என்ன நீங்க யாரா? ஏன் மறக்கிற அளவுக்கு வந்துட்டியா? சித்தி மனுஷனுக்கு அந்தஸ்து மாத்திரம் வரக்கூடாதுப்பா.
சார்? உங்களை நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, நான் மறந்துட்டேன்.
சாரி, நீ என்ன மறந்துட்டியா? ஆனா உன்ன ஞாபகம் வச்சிருக்கேன். உடச்சா கார் உண்டா? ஹெரால்ட் வாங்கிட்டியா? Very good. நீ பிளிமத்து வாங்கணும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு பொசிஷன்ல மேல போறியா அவ்வளவுக்கு எனக்கு சந்தோஷம். வீட்டுல யார் இருக்காங்க?
ஏன் என் ஒய்ஃப் இருக்கா?
ஹே, கல்யாணம் ஆயிடுச்சா? பத்திரிக்கை அனுப்பிச்சா நான் வந்துடுவேன் பயந்துட்டியா? சரி, என்ன மறந்தா பரவாயில்ல, it's all right. ஆனா வீட்டை மறந்துடாத.
நீங்க யாருன்னு சொன்னா பரவாயில்ல.
15 வருஷத்துக்காக உடனே சொல்ல சொல்றியா? பாவி தலையெல்லாம் இருக்கு.
நான் கொஞ்சம் அவசரமா லாயரை பார்க்கணும்.
போங்கப்பா, நான் ஒண்ணும் கெடுக்கல.
அது வரைக்கும் கார்ல உட்காரு, இதை வந்துடுறேன்.
உன் கார்லையா? வேணாம் வேணாம், நீ ஏன் என்ன பார்த்து யாருன்னு கேட்டா உன் டிரைவர் இறங்கியா கீழே போறான்.
நோ ஏ டிரைவர்,
நான் பாத்துக்கிறேன் மேல போய் சீக்கிரம் வந்துரு, நான் கார்ல இருக்கேன்.
ஒருவேளை கூட பிடிச்சிருப்பானோ? இது இருக்கும்.
டிரைவர் தானே நீ? ராமானுஜம் சரியா சம்பளம் தரானா? இந்த பாரு, உன்னை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு முதலாளி. எனக்கு ரொம்ப சாதாரணம். எத்தனை உரம் வாங்கியிருக்கான் தெரியுமா? வண்டி
டாக்ஸி.
நீங்க அர்ஜென்டா போகணும்னா சொல்லுங்க, நான் லிஃப்ட் தரேன்.
ஆமாங்க, நான் அர்ஜென்டா வீட்டுக்கு போகணும்.
வாங்க. டாக்ஸிக்காரன் நிறுத்தாம போயிட்டாங்க, பார்த்துட்டே இருந்தேன். என்ன கூச்சப்படுறீங்களா? முன்ன பின்ன தெரியாதவங்களோட எப்படி போறதுன்னு பாக்குறீங்களா? வேணா நீங்க இறங்கிட்டு வண்டி அனுப்புங்க, அது வரைக்கும் நான் இங்க நிக்கிறேன்.
இல்லைங்க, அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
வாங்க, நீங்க பின்னால் உட்காருங்க, கேட்டு தூங்க பாருங்க. படிக்கிறீங்களா?
இதான் உங்க வீடா?
ஆமா, வாங்க வாங்க
பூஜை இருக்கா?
வாங்க வாங்க, உட்காருங்க.
நான் நிக்கிறேன்.
பரவாயில்லைங்க, உட்காருங்க.
இல்ல, நான் அர்ஜென்டா போன கார் காத்துட்டு இருக்கு.
என்னங்க, எனக்காக இவ்வளவு ஹெல்ப் பண்ணவருக்கு ஒரு கப் காபி கூட கொடுக்கலன்னா?
காசியா? இந்த மாதிரி மரியாதை எனக்கு பிடிக்காதுங்க. அப்ப என்ன ஃபேனா இல்லையா வீட்டுல?
ரிப்பேர் போயிடுச்சு.
பரவாயில்ல.
ஆமா, கார்ல வரும்போது என் கூட ஏன் பேசாம வந்தீங்க?
என்ன பேச சொல்ற? முதல் தடவையா நான் உன்னை பாத்துருக்கேன். வலுக்கட்டமா நான் யார்கிட்டயுமே பேசுறது இல்லைங்க. முதல்ல அவங்க தான் பேசணும். முடிஞ்சா பதில் சொல்லுவேன். ஆஹா, ஒண்டர்ஃபுல், பிரமாதம். எப்படி இது?
எப்படி இதுன்னா?
நான் இதை சொல்றேன்,
ஓ, காது நகை சொல்றீங்களா?
காதையே சொல்றேன். இவ்வளவு அழகான காதுல தொலைய போட்டு எதையோ தொங்க விட்டுருக்கீங்களே. அதை எடுங்க, அதை எடுங்க. நல்லா காது பார்த்து எடுங்க. முடிஞ்சா கண்ணாடி எடுத்து உங்க மூஞ்சி பாருங்க. எப்படி?
ஆமாங்க, ரொம்ப அழகா இருக்குதுங்க.
போதும், கண்ணாடி வச்சிருங்க. பாத்தீங்களா, இந்த நகையே இல்லாம இருக்கிறதுனால அழகா இருக்கிறது மட்டும் இல்ல, ஆபத்து கூட இல்லைங்க. இதுக்குண்டான காசை நீங்க பேங்க்ல போட்டா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வரும்? அட லைஃப்லயே எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வரும்.
உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆஹா, பிடிச்சிருக்குங்கிறதுக்காக பேசிட்டே இருந்தா நேரம் போறதே தெரியாது. நான் வரேன், நான் வரேங்க.
திறந்து உள்ள நாய் அந்த மாதிரி நீ பாட்டுக்கு போறியா?
நான் ஒண்ணும் நாய் இல்லம்மா, என் பேர் கத்தி.
பட்ட பகல திருவிழா வந்திருக்கேன்.
போலீஸுக்கு போன் பண்ண போறியா?
போலீஸ் எதுக்கையா போன் பண்றது? ஐயா
சார், உங்களை எங்கெல்லாம் சார் தேடுறது?
என்ன ஏன்டா நீ தேடுற?
எங்க அக்கா எங்க சார்?
யாரா பார்த்து நான் கேட்கிறேன்?
சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க? எங்க அக்கா உங்க மேல உயிரையே வச்சிருந்தாங்க. என்ன சார் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறீங்க?
தெரியும், நான் ஆசை வச்சது ஒரு திருடிக்கிட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சார் அந்த வார்த்தையை மாத்திரம் இப்ப சொல்லாதீங்க. நான் ஒண்ணும் பரம்பரை திருடங்க இல்ல, ஏதோ பஞ்சத்துக்காக திருடணும் அவ்வளவுதான். அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்களே. அந்த வயசுல நாங்க வேலை செஞ்சு படிக்க அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்களே. அந்த வயசுல நாங்க வேலை செஞ்சு படிக்க முடியுமா?
அதுக்காக திருட்டு வேலையா செய்யறது?
இது ஒரு வேலையா? எனக்கே எவ்வளவு அசிங்கமா இருக்குது சார். வழக்கம் போல ஒரு வாரம் பட்டினி, பசி வயிற்ற கிள்ளிச்சு. 4 பேர் சாப்பிடுற பக்கத்துல போய் அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த சாப்பாடு எடுத்தான். அங்கேயே பிடிச்சி வச்சுட்டாங்க சார். அவங்களுக்கு தெரியாம அதே சோறு எடுக்கிறோம், ஒரு பயம் ஒண்ணும் பண்ணல. அந்த பழக்கம் அப்படி பிடிச்சதுதான், அப்புறம் விடல.
இந்த விளக்கம் எல்லாம் தேவையில்லை. Get out.
Sir நான் சொல்ல வந்தது சொல்லிட்டா அப்புறம் நான் ஏன் சார் இங்க இருக்க போறேன்? நீங்க இன்னமும் எங்க அக்காவை திருடின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. என்னைக்கு அவ திருடிங்கிற பட்டத்தோட உங்க முன்னால வந்து நின்னாலும் அந்த நிமிஷத்துல இருந்து அவன் நல்ல வாய்ட்டா சார். என்ன கூட திருடக்கூடாதுன்னு கன்னத்துல அரைஞ்சிருக்கா. அதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? நான் ஒண்ணு மாத்திரம் சொல்லுவேன் சார், வாய் தவறி கூட இனிமே எங்க அக்காவை திருடின்னு சொல்லிடாதீங்க. ஆமா, நான் வரேன்.
சார், என்னைக்காவது நீங்க எங்க அக்காவை சந்திக்க நேர்ந்தா மைனா நீ ரொம்ப நல்லவ அப்படின்னு உங்க மனசார ஒரே ஒரு தடவை சொல்லிடுங்க சார். அவ நிம்மதியா சாகட்டும் சார்.
கண்ணா, என்ன நம்புங்க, நான் திருடி இல்ல. இப்ப நான் திருடி இல்ல கண்ணா.
Good morning sir. Hello mister Ramanujam, எங்க எவ்வளவு தூரம்? லாயரை பாருங்க. இருக்காரு, கொஞ்சம் இருங்க, இங்க வந்தார்.
ஹாய் ராமு, என்னடா இப்படி படுத்துட்ட?
எடுத்துட்டேண்ணா, இழைச்சிட்டேன்.
ஆமா, அதான் நான் ஜோக்கா சொன்னேன். ஜோக்கா புரிஞ்சுக்க மாட்டேன், இன்னும் அப்படிதான் இருக்கிறேன்.
நீங்க யாரு
என்ன நீங்க யாரா? ஏன் மறக்கிற அளவுக்கு வந்துட்டியா? சித்தி மனுஷனுக்கு அந்தஸ்து மாத்திரம் வரக்கூடாதுப்பா.
சார்? உங்களை நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, நான் மறந்துட்டேன்.
சாரி, நீ என்ன மறந்துட்டியா? ஆனா உன்ன ஞாபகம் வச்சிருக்கேன். உடச்சேன்னா கார் உண்டா? ஹெரால்டு வாங்கிட்டியா? Very good. நீ பிளிமத்து வாங்கணும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு பொசிஷன்ல மேல போறியா அவ்வளவுக்கு எனக்கு சந்தோஷம். வீட்டுல யார் இருக்காங்க?
ஏன் என் ஒய்ஃப் இருக்கா?
ஹே, கல்யாணம் ஆயிடுச்சா? பத்திரிக்கை அனுப்பிச்சா நான் வந்துடுவேன் பயந்துட்டியா? சரி, என்ன மறந்தா பரவாயில்ல, it's all right. ஆனா வீட்டை மறந்துடாத.
நீங்க யாருன்னு சொன்னா பரவாயில்ல.
15 வருஷத்துக்காக உடனே சொல்ல சொல்றியா? பாவி தலையெல்லாம் இருக்கு.
நான் கொஞ்சம் அவசரமா லாயரை பார்க்கணும்.
போங்கப்பா, நான் ஒண்ணும் கெடுக்கல.
அது வரைக்கும் கார்ல உட்காரு, இதை வந்துடுறேன்.
உன் கார்லையா? வேணாம் வேணாம், நீ ஏன் என்ன பார்த்து யாருன்னு கேட்டா உன் டிரைவர் இறங்க கீழே போறான்.
நோ ஏ டிரைவர்,
நான் பாத்துக்கிறேன் மேல போய் சீக்கிரம் வந்துரு, நான் கார்ல இருக்கேன்.
ஒருவேளை கூட பிடிச்சிருப்பானோ, இது இருக்கும்.
டிரைவர் தானே நீ? ராமானுஜன் சரியா சம்பளம் தரானா? இந்த பாரு, உன்னை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு முதலாளி. எனக்கு ரொம்ப சாதாரணம். எத்தனை உரம் வாங்கியிருக்கான் தெரியுமா? வண்டி
டாக்ஸி.
நீங்க அர்ஜென்டா போகணும்னா சொல்லுங்க, நான் லிஃப்ட் தரேன்.
ஆமாங்க, நான் அர்ஜென்டா வீட்டுக்கு போகணும்.
வாங்க. டாக்ஸிக்காரன் நிறுத்தாம போயிட்டாங்க, பார்த்துட்டே இருந்தேன். என்ன கூச்சப்படுறீங்களா? முன்ன பின்ன தெரியாதவங்களோட எப்படி போறதுன்னு பாக்குறீங்களா? வேணா நீங்க இறங்கிட்டு வண்டி அனுப்புங்க, அது வரைக்கும் நான் நிக்கிறேன்.
இல்லைங்க, அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
வாங்க, நீங்க பின்னால் உட்காருங்க, கேட்டு தூங்குப்பா. படிக்கிறீங்களா? இதான் உங்க வீடா?
ஆமா, வாங்க வாங்க
இங்க இருக்கா?
வாங்க உட்காருங்க.
நான் நிக்கிறேன்.
பரவாயில்லைங்க, உட்காருங்க.
இல்ல, நான் அர்ஜென்டா போன கார் காத்துட்டு இருக்கு.
என்னங்க, எனக்காக இவ்வளவு ஹெல்ப் பண்ணவருக்கு ஒரு கப் காபி கூட கொடுக்கலன்னா?
காசியா? இந்த மாதிரி மரியாதை எனக்கு பிடிக்காதுங்க. அப்ப என்ன ஃபேனா இல்லையா வீட்டுல?
ரிப்பேர் போயிடுச்சு.
பரவாயில்ல.
ஆமா, கார்ல வரும்போது என் கூட ஏன் பேசாம வந்தீங்க?
என்ன பேச சொல்ற? முதல் தடவையா நான் உன்னை பாத்துருக்கேன். வலுக்கட்டமா நான் யார்கிட்டயுமே பேசுறது இல்லைங்க. முதல்ல அவங்க தான் பேசணும். முடிஞ்சா பதில் சொல்லு. ஆஹா, ஒண்டர்ஃபுல், பிரமாதம். எப்படி இது?
எப்படி இதுன்னா?
நான் இதை சொல்றேன்.
ஓ, காது நகை சொல்றீங்களா?
காதையே சொல்றேன். இவ்வளவு அழகான காதுல துறைய போட்டு எதை தொங்க விட்டுருக்கீங்களே, அதை எடுங்க, அதை எடுங்க. நல்லா காது பார்த்து எடுங்க. முடிஞ்சா கண்ணாடி எடுத்து உங்க மூஞ்சி பாருங்க. எப்படி?
ஆமாங்க, ரொம்ப அழகா இருக்குதுங்க.
போதும், கண்ணாடி வச்சிருங்க. பாத்தீங்களா, இந்த நகையே இல்லாம இருக்கிறதுனால அழகா இருக்கிறது மட்டும் இல்ல, ஆபத்து கூட இல்லைங்க. இதுக்கு உண்டான காசை நீங்க பேங்க்ல போட்டா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வரும்? அட லைஃப்லயே எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வரும்.
உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆஹா, பிடிச்சிருக்குங்கிறதுக்காக பேசிட்டே இருந்தா நேரம் போறதே தெரியாது. நான் வரேன், நான் வரேங்க.
நீங்களா?
நகை தானே?
ரொம்ப thanks sir.
நான்
கொஞ்சம் இருங்க சார், இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய பேசணும் சார். வாங்க சார்,
பேசுங்களேன்.
வாங்க வாங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க.
அதையே நான் திருப்பி சொன்னா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு.
அப்படியா? எனக்கும்.
அதான் முடிஞ்சு போச்சு, மேல ஒண்ணும் குழப்பாதீங்க. எப்போதும் பாருங்க, இந்த காதல் விஷயத்துல ஏதாவது இடைஞ்சல் வந்தா ரொம்ப சிரமம் இல்லையா?
ஆமாங்க.
ஆமா, உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
அப்பா இருக்காரு.
நான் வரேன்.
என்னங்க?
இல்ல, உங்க அப்பா பார்த்து நான் பேச வேண்டாமா?
அவர் ஒரு மாதிரி.
உங்க பார்த்தாலே தெரியுது உங்க அப்பா ஒரு மாதிரி என்ன?
இல்லைங்க, அவர் ரொம்ப கோபக்காரருங்க.
அவர் கோவம் நினைக்க போனா நான் சமாளிக்கிறேன் உங்க அப்பா. அயோக்கிய பயல, நான் இல்லாத போது என் பொண்ணுகிட்ட உனக்கு என்னடா பேச்சு? சார், கொஞ்சம் மரியாதையா பேசுங்க சார். என் வீட்டுல உனக்கு என்னடா மரியாதை?
சார், நான் வந்து உங்க மகளை
காதலிக்கிறியா மகளே?
எந்திரிங்க.
போன உள்ளவா? நீ வெளியே வா. என்ன சார் இது உள்ளவா வெளியே போன மீட்டிங்கா பேசுறீங்க? ஆமாடா, மீட்டிங்ல இருந்து தான் வர்றேன். என்ன பத்தி உனக்கு தெரியுமாடா?
சாரி சார், எனக்கு தெரியாது.
1951க்கு முன்னால என்ன வந்தது?
1950 வந்தது.
கலகம் வந்ததா?
நீங்க இருந்தா அதான வரும் தெரியுமே.
எந்த பக்கம்?
நம்ம பக்கத்துலதான்.
கிழக்கையா மேற்கையா?
கிழக்கு.
அப்ப நான் எங்க இருந்தேன்?
மேற்கே.
பாத்தியா, அந்த கலகத்துல பட்ட காயம்.
ஏன் சார் கலகம் நடக்கிற இடத்துக்கு நீங்க போனீங்க?
நான் ஏன் அங்க போறேன்? அவனுங்களா இங்க வந்து அடிச்சானுங்க. கல்லு கொண்டு வந்திருக்கியா?
இல்ல, நான் கூட இல்ல.
என்னப்பா நீ? வாங்க. எனக்கு
என்ன சார் இது? கல்லெல்லாம் பொறுக்கி பீரோக்களை வச்சு முன்னால கட்டணம் தொங்க விட்டுருக்கீங்க.
மடையும் சாதாரண கல்லல்லடா, பொது கூட்டத்துல விழுந்த கல்லு ஏலத்துல எடுத்து வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு கல்லும் 500 ரூபாய் பெறும். ஏண்டா நான் எவ்வளவு பெரிய ஆளு, என்கிட்ட வந்து சர்வ சாதாரணமா பொண்ணு கேட்க வந்துட்டியடா.
நான் 3 தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன்டா. 3 தடவை. என்ன சார் இது, ஜெயிலுக்கு போனதை பத்தி இவ்வளவு பிரமாதம் என்கிட்ட சொல்றீங்க?
நீ போயிட்டு வாடா, என் பொண்ணை உனக்கு நான் கட்டி வைக்கிறேன். அதான்டா என்னோட நிபந்தனையும் கூட.
எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் ஜெயிலுக்கு போயிட்டு வரேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அவசரப்படாதடா, ஒரு மாசம் டைம் தர்றேன். நீ போயிட்டு வந்தீங்கன்னா என் பொண்ணை உனக்கு நான் கட்டி வைப்பேன். இல்ல உனக்கு முன்னால யாரு ஜெயிலுக்கு போறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பேன்.
நானே வரேன்.
மகளே உள்ளவோ.
உங்களை யாரோ கூப்பிடுறாங்க போட்டுருக்காங்க.
கமலா
பஸ்ஸுக்காக நிக்கிறீங்களா?
ஆமாங்க. என்ன எப்படி பாக்குறீங்க?
நான் பாக்குறது உங்களுக்கு தப்பா தெரியுதுல்ல?
தப்பாதான் தெரியுது.
தெரிஞ்ச ஏன் சும்மா இருக்கீங்க? ஏதாவது கத்துறதான அப்பதானே கும்பல் தெரு போலீஸ் வருவாங்க, என்ன பிடிச்சி ஜெயில போடுவாங்க.
நீங்க தப்பா நினைச்சு பாக்குறீங்க, நான் அப்படி நினைக்கலையே.
ஓஹோ, இந்தாங்க, நான் உங்க பையன் எடுத்துக்கிட்டேன்.
தெரியுதுங்க.
உங்க பையன் நான் எடுத்துக்கிட்டேன்.
தெரியுதுங்க.
திருடிட்டேங்க.
தெரியுதுங்க.
போட போறேன்.
போடு.
என்ன கதை தெரியும் தெரியுதுங்கிறீங்க, எடுத்துக்கிட்டா ஓடுங்கிறீங்க. ஏன்னா உடனே கட்ட வேண்டியதானே, அப்பதானே கும்பல் சேரும்.
இத பாருங்க, உங்களை பார்த்தா நல்ல பெரிய மனசு விட்டு பிள்ளை மாதிரி தெரியுது. நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் நீங்க செய்யற வேலையும் கொஞ்சம் கூட பொருத்தமில்லை.
உபதேசமா கேட்டா உங்கள்கிட்ட கலாட்டா பண்ண போறீங்களா இல்லையா? இப்போ நான் ஜெயிலுக்கு போனங்க, கலாட்டா பண்ணுங்க.
இத பாருங்க, இந்த பை போனா இந்த மாதிரி 10 பை என்னால வாங்க முடியும். ஆனா உங்களை மாதிரி ஆளுங்க திருட்டு வேலை செய்யக்கூடாதுங்க.
ஐயோ, இந்த மாதிரி ட்ரெஸ்
ஏன்பா இப்படி பாக்குற?
நான் பாக்குறது உங்களுக்கு தப்பா தெரியல?
தப்பாதான் தெரியுது.
நான் இப்படியே பாத்துட்டு தான் நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது பார்த்ததுக்கு அப்புறமே தெரியும்.
என்ன இல்லையா பலார் இப்படி உடனே நான் ஆம்பளைகளை கூப்பிட்டு கலாட்டா பண்ணா தானே அவங்க என்ன ஜெயிலுக்கு அனுப்புவாங்க.
இதுக்கு என்னத்துக்கு பாம்பளைங்களை கூப்பிடுறது? இத மாதிரி எவனாவது அயோக்கியத்தனமா நடந்தா அதுக்கு பதில் சொல்ல எனக்கே தெரியும்.
பத்து தானே இது?
ஆமா,
பத்து நான் எடுத்துக்கிட்டேங்க. நான் ஓட போறேங்க, நீங்க கலாட்டா பண்ணுங்க. தயவுசெய்து நான் போலீஸை பிடிச்சி கொடுங்க.
ஐயோ பாவம், எத்தனை நாள் பட்டினி கிடந்தி, எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு.
ஏமா நீங்க என்ன சோசியல் ஒர்க்கரா?
இல்லையே.
இல்ல புத்தர் பரம்பரை சேர்ந்தவங்களா?
ஏன்?
அவருக்கு ஞானோதயம் மரத்தடியில வந்தது, உங்களுக்கு என்னமா ஞானோதயம் பஸ் ஸ்டாப்புக்கே வந்திருக்குது?
இத பாரு, உன்னையும் உன் ட்ரெஸ்ஸையும் பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. இனிமே இந்த திருட்டு வேலையெல்லாம் செய்யாது. இந்த இதுல 2 ரூபாய் இருக்கு, இதை கொண்டு போய் நல்லா சாப்பிடு. அவர்
ஐயோ, பிச்சை எடுக்க வச்சுட்டாங்களே. நல்ல ட்ரெஸ்ஸோட திருந்தா உபதேசம் பண்றாங்க, பரிதாபப்படுறாங்க. ஜெயிலுக்கு போக முடியாது போல இருக்க, எப்படி போயிட்டு போனா வெளியே போ கத்துவாங்க. இந்த கல்லு சேகரிச்சிருவேன். ஐயோ, இன்னைக்கு தான் கடைசி நாளே, இன்னைக்கு என்ன ஆகுதோ தெரியலையே. பேப்பர்கார பேப்பர் குடியா என்ன போகாரா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
ஓசியில் பேப்பர் படித்து வியாபாரியை ஏமாற்றியவருக்கு 3 நாள் ஜெயில். இவ்வளவுதானா? பாத்தியா வேடிக்கை?
சரி சரி, காசு எடுங்க சார்.
காசு இல்ல.
எடியா காசு?
காசு இல்லையா?
காசு இல்ல இல்லடா.
காசு எல்லாம் ஓசியில பட்டா ஜெயில போடுவாங்க, பேப்பர்ல போடுவாங்க. ஜெயில போடணையா? நீ போலீஸ் கூப்பிடியா?
போலீஸ் பெரிய ரவுடியா? போலீஸ் வேணா.
இன்னைக்கு ஜெயிலு போனையா? இல்லன்னா அப்புறம் எனக்கு கல்யாணமே இல்லையா?
உன் மூஞ்சி கல்யாணம் ஆவனே. ஏடா
அடிக்காதயா, அடிக்காதயா, ஐயோ, அடிக்காதயா, போலீஸ், போலீஸ், ஐயோ, ஐயோ. அப்பா, உடம்புல ஒரு பக்கமும் கைய வைக்க முடியலையே. ஜெயிலுக்கு போறேன்னு புறப்பட்டேன், ஆஸ்பத்திரிக்கே அழைச்சிருவாங்க போல இருக்கு. என்ன மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் நல்ல புத்தி. அக்கா அன்னைக்கே சொன்னா உனக்கு இந்த தொழில் வேண்டாண்டா விட்டுறான்னு. அப்ப தெரியல, இப்ப உணர்ந்துட்டேன். குழந்தை இப்படி வாமா. இவ்வளவு நகையில போட்டு நீ பாட்டு தைரியமா தெருவுல விளாத்துறியா? எவனா திருடிட்டான்னா? பாரு, நேற்று வந்திருந்தானா நானே திருடி இருப்பேன். இதெல்லாம் கழட்டி தர்றேன், கையில மூடி எடுத்துட்டு பத்திரமா வீட்டுக்கு போயிடுமா. வெளியே வரதுன்னா யாராவது பெரியவங்களோட வா. சார், இவ்வளவு நாள் எங்க சார் போனீங்க?
ஐயோ பையல குழந்தை கிட்ட செயினா திருட பாக்குறேன்.
சார், நான் திருடல சார், நான் வந்து அதை கலட்டி கையில போடலான்னு பார்த்தா சார்.
வாடா.